நம்ம வீடியோஸ் டெய்லி பாக்குறவங்களுக்கு தெரியும், நேத்து கூட இதை பத்தி நான் சொன்னேன். மலையாள சினிமா இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்த மூவிஸ்லயே ஆயிரம் கோடி வசூல தொட்டுட்டாங்கன்னு. சோ அது என்னென்ன படங்கள் எவ்வளவு வசூல் பண்ணுச்சுன்னு இப்ப பாப்போம். Manjummel Boys இருநூத்தி நாற்பத்தோரு கோடிக்கு அதிகமான வசூலை கொடுத்திருக்கு. இந்த லிஸ்ட்லயே அதிகமான வசூல் இந்த படம் தான். அடுத்து ஆடு ஜீவிதம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து ஆவேசம் நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து Premalu நூத்தி முப்பத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து வருஷங்களுக்கு சேஷம் எண்பத்தி ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து பிரம்மாயுகம் ஐம்பத்தெட்டு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து இப்ப ரீசெண்டா பிருத்திவிராஜோட ஒரு படம் ரிலீஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் நாற்பத்தொரு கோடி வசூல் பண்ணிருக்கு. ரிலீஸ் ஆகி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல. சோ வசூல் இன்னும் அதிகமாகும். அடுத்து ஆபிரகாம் ஓஸ்லர் நாற்பது கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து மலையாளி ஃபிலிம் இந்தியா முப்பது கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து மலைக்கோட்டை வாலிபன் இருபத்தி ஒன்பது கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து அனுவேஷிப்பின் கண்டெடுத்தும் பதினாறு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து பவி கேர்டேக்கர் பதினஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. அடுத்து இன்னும் ஒரு சில சின்ன பட்ஜெட் மூவிஸ் எல்லாம் வந்துச்சு, அது ஒரு பதினஞ்சு கோடி. சோ இதெல்லாம் சேர்த்து ஆயிரம் கோடிக்கு அதிகமான வசூல் வருது. கண்டிப்பா மலையாள சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு செம்ம ட்ரீட் இது. இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஹிட் மேல ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மத்த சினிமா இண்டஸ்ட்ரி ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் சொன்ன லிஸ்ட்ல ஒரு சில படங்கள் பாத்தீங்கன்னா கேரளாவையும் தாண்டி பக்கத்துல உள்ள ஸ்டேட்லயுமே நல்லா போயிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு Manjummel Boys, Premalu எல்லாம் மலையாள மூவிஸ் எல்லாம் பார்த்து தமிழ் மூவிஸ் எல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களே நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட மெயினான மூவிஸ் எல்லாம் இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா ஜூன்ல Raayan மூவில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. Raayan ல ஆரம்பிச்சு Indian two, கோட்டு, கங்குவா, Vidamuyarchi ன்னு இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல தான் தமிழ் சினிமா களைகட்ட போகுது. இதுல அடுத்து தமிழ் சினிமால அடுத்து வரக்கூடிய எந்தெந்த படங்கள் ரிவ்யூஸ்லயும் சரி கலெக்ஷன்லயும் சரி பெரிய ரெக்கார்டு எது பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய ஹிட் கொடுத்த மலையாள இண்டஸ்ட்ரி செகண்ட் ஹாஃப்ல நிறைய ஹிட் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அடுத்து இந்த வருஷம் வரப்போற எந்த படத்துக்கு நீங்க அதிகமா வெயிட் பண்றீங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குங்கிறதையும் பாத்துருவோம்.